Welcome to T N P S C G K Times. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற current affairs women of the year. Time மேகசினோட women of the year two thousand twenty five லிஸ்ட்டில் இந்தியாவை சேர்ந்த வனவிலங்கு உயிரியலாளர் purnima devi barman அவர்களோட பெயர் இடம்பெற்றிருக்கு. பதிமூணு பெண்கள் கொண்ட இந்த பட்டியலில் இந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே நபர் இவங்க மட்டும்தான். அசாம் மாநிலத்தில் கிரேட்டர் அர்ஜுடன் ஸ்டார்க் அப்படிங்கிற பறவை இனத்தை பாதுகாக்கிறதுக்காக இவங்க மேற்கொண்ட நடவடிக்கைகளின் காரணமாக இவங்களுக்கு இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அசாம் மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெறும் நானூற்றி ஐம்பது எண்ணிக்கையில் இருந்த இந்த பறவை இனம் இவங்க மேற்கொண்ட முயற்சிகள்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும் உயர்ந்திருக்கு. இதன் மூலமாக ஐயூசிஎன் ரெட் லிஸ்டில் கிரேட்டர் அர்ஜுடன் ஸ்டார்க்கோட ஸ்டேட்டஸ் என்டேஞ்சர்ட் கேட்டகரியிலிருந்து நியர் த்ரெட்டண்டுக்கு மாற்றப்ப மாற்றப்பட்டிருக்கு. அசாம் மாநிலத்தில் இருபதாயிரம் பெண்களை கொண்ட ஹர்கிலா ஆர்மி அப்படிங்கிற ஒரு பெண்கள் குழுவை purnima devi barman அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஹர்கிலா அப்படிங்கிறது கிரேட்டர் அர்ஜுடன் ஸ்டார்க்குக்கு அசாம் மாநிலத்தில் வழங்குற உள்ளூர் பெயர். இந்த பெண்கள் குழு மூலமாக இந்த பறவை இனங்களோட கூடுகளை பாதுகாக்கிறதும், இந்த பறவை உரு உருவம் பொறித்த பாரம்பரிய உடைகளை நெசவு செய்து அதை மார்க்கெட்டில் விற்பனை செய்து அதன் மூலமாக விழிப்புணர்வும் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த பெண்களோட பொருளாதார நிலையும் மேம்படுத்தியிருக்காங்க. பூர்ணிமா தேவி பர்மனோட கன்சர்வேஷன் எஃபர்ட்ஸுக்கு இந்தியா மட்டும் இல்லாமல் கம்போடியா போன்ற வெளிநாட்டிலையும் இவங்களுக்கு வேர்ல்டு லெவல்லையும் சப்போர்ட் இருக்குது. பூர்ணிமா தேவி பர்மனோட கன்சர்வேஷன் மெத்தட்ஸை பிரான்ஸில் இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பாடமாக சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ purnima devi barman அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க வேறு சில அவார்ட்ஸை பற்றி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு யுனைடெட் நேஷன்ஸ் என்விரான்மெண்ட் ப்ரோக்ராமால champions of the year award இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிரீன் ஆஸ்கார் அவார்டு அப்படின்னு சொல்லப்படுற ஒயிட்லி கோல்டு அவார்டும் இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது மாதிரியான இம்பார்ட்டண்ட்டான கரண்ட் அஃபேர்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.